நம்மளுக்கு ஒரு தைரியம் வேணும். இப்போ நம்ம ஒன்று பண்ணணும்னு நினச்சோம்னா அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா பிளான் பண்ணிட்டு தான் போகணும்.
அழகா சொன்னாங்க. ஸோ தைரியம் அது ரொம்ப முக்கியம். ஸோ அந்த கதையில ஒரு சின்ன பொண்ணு தான், அவளுக்கு வந்து அவ புக்ல படிச்ச ஒரு விஷயத்தை பத்தி தெரியுது, தேடி போறா. அது பயங்கர அபாயகரமானதெல்லாம் இருக்கு, அதெல்லாம் தாண்டி அவ போறா. ஸோ அந்த டிராவல் அந்த இதுவை பார்த்து கிளைமேக்ஸ்ல பயப்படுறாளா, அதுக்கப்புறம் என்னாச்சு, அது பார்ட் 2ல வரும். ஸோ அவளோட அந்த ட்ரையல், அந்த ஒரு முயற்சி, நம்ம வயசு உருவம் எதுவுமே பெரிய விஷயம் கிடையாது. நேற்று தான் உங்களுக்கு தெலுங்கானால ஒரு பையன், 11 வயசு பையன் 22 புக் எழுதியிருக்கிறான் 11 வயசுல. நம்ம என்ன நம்மளோட 15 வயசுக்குள்ள 22 புக்கு கூட படிச்சிருக்க மாட்டோம். அப்போ மிஸ்டேக் வந்து அவன் வந்து சக்சஸ் ஆனது பெரிய விஷயம், நம்ம ஆகாம இருக்கிறது தான் ப்ராப்ளம். நம்ம அதுக்கு முயற்சி பண்ணல அப்படிங்கிறதான். நடக்கிறது நடக்காத வேற விஷயம், நம்ம முயற்சியே பண்ணாம இருக்கிறது தவறு. அதுதான். ஸோ முன்னாடி நீங்க சொல்லலாம், முன்னாடி காலத்துல ஏதாவது ஒரு விஷயம்னா எனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்கல, எனக்கு யாருமே சொல்லிக் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுக்கு அப்படி அந்த பிரச்சனை இல்லை. உங்களுக்கு கூகுள்ல போனா எல்லாமே கிடைக்குது. ஏன்னா கூகுள்ல போய் நம்ம என்ன தேடுறோம்? சிவகார்த்திகேயன் அடுத்த படம் என்ன, ஹரிஷ் கல்யாணோட ஒய்ஃப் பேர் என்ன, இப்படிதான் நம்ம தேடிட்டு இருக்கோம். ஸோ ஏஐ டெக்னாலஜி வந்திருக்கு, ஆனா அதை நம்ம சரியா யூஸ் பண்றோமா? இல்ல. இப்போ பெர்ப்ளெக்சிட்டி அப்படின்னு சொல்லி ஒரு ஏஐ வந்திருக்கு, பெர்ப்ளெக்சிட்டின்னு சொல்லிட்டு. அதை கண்டுபிடிச்சவர் வந்து நம்ம தமிழ்நாட்டுக்காரர் தான். இன்னைக்கு ஏர்டெல் போன் நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதை ஃப்ரீயாவே யூஸ் பண்ணலாம். ஏர்டெல் சிம் உங்க வீட்டுல இருந்தா அந்த ஏஐ வந்து நீங்க ஃப்ரீயாவே யூஸ் பண்ணலாம். ஏஐ வந்துருச்சுங்கிறதுனால எல்லாமே ஏஐ பண்ணிடாது. நீங்க அதுக்கு சரியான கமெண்ட் கொடுக்கணும். அதுக்கு ப்ராம்ப்ட் இன்ஜினியரிங் இருக்கு, அதை நீங்க கத்துக்கணும். நீங்க சரியான கமெண்ட் கொடுத்தாதான் அது வேலை பண்ணும். அதுதான் சொன்னேன், ஏஐ விட பல மடங்கு பலம் வாய்ந்தது நம்மளோட பிரைன். ஆனா நம்ம அதை யூஸ் பண்றது இல்லை, அதான் விஷயம். சோ நிறைய தெரிஞ்சுக்கோங்க உங்களுடைய ஆசைக்கு. யாருக்கெல்லாம் லட்சியம் இருக்கு? வெரி குட், எல்லாருக்கும் லட்சியம் இருக்கு. நீங்க போய் எப்படியாவது வீட்டுல வாங்கி வச்சுக்கிற ஸ்நாக்ஸ் அக்கா கொடுக்காம நம்மளே காலி பண்ணணும், அந்த லட்சியம் இல்லை எல்லாருக்கும். ஓகே, பரவாயில்ல. உங்களுக்கு லட்சியம் இருக்கிறது முதல்ல ஹாப்பி. நான் நிறைய ஸ்கூல்ல போய் கேட்கும்போது நிறைய பேர் லட்சியமா அதை யாருங்க அசிங்கமா வச்சுக்கிட்டு அப்படின்னு கை தூக்குறது. ஆக்சுவலா சரி, ஏன் லட்சியம் வேணும்? இன்னும் ரெண்டு பேர்
நம்ம வந்து முயற்சியை வந்து எப்பவும் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எப்பவும் மனசை தளர விடக்கூடாது. எப்பவும் முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். நம்ம மனசை வந்து தளர விடக்கூடாது. நம்பிக்கை.
மனசை தளர விடக்கூடாது அப்படிங்கிறாங்க. Very good.
நம்ம எதை செஞ்சாலும் ஒரு கோலோட நம்ம எய்மை வந்து தொடுற வரைக்கும் நம்ம முயற்சி பண்ணணும். எந்த ஒரு கஷ்டம் நம்ம லைஃப்ல வந்தாலும் அதை.
விட்டுட்டு நம்மளோட எய்மை வந்து அச்சீவ் பண்ணணும். எதை பண்ணாலும் டீமோட.
ஸோ நான் சொன்ன விஷயங்கள் எது உங்களுக்கு பிடிச்சிருந்தது அதை சொல்லுங்க.
எப்பவுமே நம்ம வந்து நம்ம கோல்ல தான் கான்சன்ட்ரேட் இருக்கணும். வேற வேற வந்து கான்சன்ட்ரேட் பண்ணாம இருக்கணும்.
இவங்க சொல்றத கவனிங்க, உங்களோட ரெப்ரசன்டேட்டிவா தான் அவங்க வந்து சொல்றாங்க.
டைமோட வேல்யூ வந்து ரொம்ப முக்கியம். அதனால டைம் யாரும் வேஸ்ட் பண்ணக்கூடாது. நம்ம எய்மை வந்து நம்ம குறிக்கோளாக இருக்கணும்.
வேற யாராவது?
முயற்சி செஞ்சுட்டே இருக்கணும். நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும்னு நினச்சிட்டோம்னா விடாம முயற்சி பண்ணிட்டு வரல அப்படின்னு இருக்கக்கூடாது. நம்ம எவ்வளோ தூரம் பண்ணுறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ வந்து ஜெயிக்க முடியும். நம்மளோட நிறைய பேர் வளர்ந்துருக்காங்க, அவங்க சொல்லிட்டே தான் இருக்காங்க. நம்மளோட முயற்சி
வெரி குட். எல்லாருக்கும் பிடிச்சிருந்தா செஷன்? யாருக்கெல்லாம் போர் அடிச்சது? எல்லாரும் என்ஜாய் பண்ணீங்க?
எப்பவுமே அவங்க குறை இருக்கு, அவங்க அப்பா அம்மா குறையும் கண்டுக்காம அவங்களும் நம்மளும் சரிசமமா இருந்து பார்த்துக்கணும்.
Very good. ஆக்சுவலா நம்ம வந்து ஃபர்ஸ்ட் அந்த பையன் வந்து ஒரு மாற்றுத்திறனாளிங்கிறத காட்டல இல்லையா? அவன் கேம் விளையாண்டுருக்கான். அவனுக்கு காலில் ஒரு ப்ராப்ளம் இருக்கனால அவன் வந்து வெளியே போறதில்ல, யார் கூடயும் சேர்றதில்ல, ஒதுங்கியே இருக்கான். அவன் அம்மா ஒரு நாய்க்குட்டி வளர்க்குறாங்க. அதை பார்த்த உடனே என்ன தோணுது? அதுக்கும் கால் இல்லைன்னா ஒரு கோபம் தான் வருது. ஸோ அதை அவன் ரொம்ப துச்சமா நடத்துறான், அதை ரொம்ப மோசமா நடத்துறான். ஆனா அது அதை பத்தி யோசிக்கல. அதுக்கு கால் இல்லாட்டாலும் அது பயங்கர ஆக்டிவா இருக்கு. அதை பார்த்தோன்னே அவனுக்கு ஒரு மைண்ட் சேஞ்ச் வந்து கடைசியா ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுறாங்க. ஸோ இது எப்போ நிகழும்? நாம வந்து நம்முடைய குறைகளை நினைச்சுக்கிட்டு நமக்கு இந்த குறை இருக்கு குறை இருக்குன்னு நினைச்சிட்டே இருந்தோம்னா நமக்கு எதுவும் மாற்றம் வராது. நம்ம இறங்கி வந்தாதான் நமக்கான ஹெல்ப் கிடைக்கும், மாற்றம் வரும், எல்லாமே. இப்போ வந்து நல்ல வெஜிடபிள்ஸ் வச்சிருக்காரு, எல்லாமே குவாலிட்டியா ஃப்ரெஷ்ஷான வெஜிடபிள்ஸ் இருக்கு. வாங்கி வீட்டுக்குள்ள வச்சு கதவை பூட்டிட்டா யாராவது வாங்குவாங்களா? அப்போ வெளியில டிஸ்பிளே பண்ணணும், போர்டு வைக்கணும், அப்படிதானே? அந்த மாதிரிதான் நம்மளோட டேலண்ட் என்னங்கிறது, நம்மளோட இன்ட்ரெஸ்ட் என்னங்கிறது நீங்க வெளிப்படுத்தினாதான் உங்களுக்கான வாய்ப்பு கிடைக்கும். உங்க அப்பா அம்மா கிட்டயே இது என்னுடைய திறமை, இது என்னுடைய விருப்பம் நீங்க சொன்னாதான் அவங்க அதுக்கு உங்களுக்கு என்ன சப்போர்ட் பண்ணணும்னு யோசிப்பாங்க. இல்லை உங்க மிஸ் கிட்ட சொல்லுங்க, எனக்கு ஒரு டேலண்ட் இருக்கு, ஏன்னா எனக்கு ஒரு ஆசை இருக்கு. இந்த உலகத்துல யாருமே பிறக்கும் போது டேலண்டா பிறக்கிறது இல்லை, அப்படிதானே? யாரும் பிறக்கும் போதே சச்சினா, பிறக்கும் போது தோனியா பிறக்கிறாங்களா?
எல்லாருமே குழந்தையா தான் பிறக்கிறாங்க. அப்போ டேலண்ட் எப்படி வரும் அப்படின்னா இன்ட்ரெஸ்ட். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் வந்து உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். எந்த ஒரு விஷயத்து மேல நீங்க இன்ட்ரெஸ்ட் காட்டினீங்கன்னா, அந்த இன்ட்ரெஸ்டை விடாம வச்சிருந்தீங்கன்னா, அந்த இன்ட்ரெஸ்டே என்ன பண்ணும்? உங்களை அப்சர்வ் பண்ண சொல்லும்.